அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்று பொருளாதாரத்தில் உச்சம் பெறக்கூடிய அடுத்த 30 நாட்கள் 1/3/2025 தேதி முதல் மீனராசினியர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சூரியன், புதன், சனி பகவான் ஆகிய 3 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் மீனத்தில் ராகுவும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறை, பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசி சேர்ந்த புரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுக்கு இதுவரை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்த குரு எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கியிருப்பது அவர் அமைப்பல்ல என்பதால பல சிரமங்கள் பட்டு கொண்டிருந்த நிலையில உங்களுக்கு சிக்கல்கள் தீருமனம் சுக்கிரன் ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம அவர் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால குருவே உங்களுடைய ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்த அமைப்பை தருவார் என்பதால எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அது சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய தருணமாக தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது. இப்பொழுது குருவினுடைய பார்வையும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு வருதுங்க. ராசிக்கு 7இல் கேந்திரபத்திய தோஷம் பெற்ற புதன் கிரகம் ராசிக்கு 12இல் வருவது யோக அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகுங்க. அப்படி முடிவாகும் போது எதிர்பாராத முன்னேற்றங்கள், எதிர்பாராத ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம சுகஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் அடைந்து இருப்பதாலும் 12இல் சூரியன் சனி உலவுவதாலும் கொடுக்கல் வாங்கல் மிகுந்த கவனம் தேவைங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். மற்றவர்கள் விவகாரங்களில் எக்காரணத்தை முன்னிட்டும் தலையிட வேண்டாங்க. அது உங்களுக்கு தீராத தலைவலியும் பிரச்சனைகளையும் தரும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் முழுவதும் ஏழரை சனியினுடைய முதல் பகுதியின் ஆதிக்கத்தில் உள்ள மீனராசினருக்கு வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் செலவுகளே அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தில் கடைசி வாரத்தில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட இருக்குது. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டியிருக்குங்க. அதிக அலைச்சலும் சிறு சிறு உடல் உபாதைகளும் சோர்வை ஏற்படுத்துங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்படலாங்க.
குடும்ப பிரச்சனைகளால் மன நிம்மதி குறையுங்க. இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலை சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலையை அளிக்குங்க. சக ஊழியர்களுடைய மறைமுக விமர்சனங்கள் வேதனையை தருங்க. பாடுபட்டு உழைத்தாலும் கூட நிர்வாகத்தினரை திருப்திப்படுத்த இயலாது. சிலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் உருவாகும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசியினர் இடைத்தரகர்களால் ஏமாற்றப்படுவார்கள். எச்சரிக்கை அவசியங்க. தற்காலிக பணிகளில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாவது மேலும் தாமதமாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கு மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியிலும் விற்பனையிலும் பின்னடைவு ஏற்படுங்க. வெளி மாநிலங்களிலிருந்து வந்து வேலை செய்யும் பணியாளர்களினால பிரச்சனைகள் உருவாகுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுங்க. கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்கும். மூலப்பொருட்களுடைய விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் விற்பனை விலையை நிர்ணயிப்பதில் தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படுங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. ஏற்றுமதி துறையினர் முன்பணமின்றி சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களை எச்சரிக்கை செய்து மீனராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகளின்படி சற்று சிரமமான ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வாய்ப்புகள் ஓரளவே கிடைப்பதால வருமானம் குறையுங்க. திட்டமிட்டு செலவு செய்தால் இந்த மாத கடைசியில் வருத்தப்படாமல் இருக்கலாங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் சுப நிகழ்ச்சிகள் கை நழுவி போகுங்க. அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி காலத்தில் நீங்கள் இருப்பதால பேச்சிலும் செயலிலும் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. பொதுக்கூட்டங்களில் பேசும்போது உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். வார்த்தைகளை அளவோடு பேச வேண்டுங்க. கட்சியில் ஆதரவு குறையுங்க. தொண்டர்களுடைய மறைமுக பேச்சுக்கள் மனதில் வருத்துங்க. பொறுமையும் சாதுரியமும் மிக மிக அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் இது பண்ணுது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் பாடங்களை மனதை முழுமையாக செலுத்த இயலாமல் பலவித எண்ணங்கள் உங்களை வருத்துங்க. அதே போல் தகாத மாணவர்களுடைய சேர்க்கை தவறான வழியில் கொண்டு செல்லுங்க. ஜனன கால தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லாவிட்டால் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடும். கூடுமான வரையில் மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம் என்பது கிரகநிலைகள் வற்புறுத்தி காட்டுதுங்க. உயர்கல்விக்கு அந்நிய நாடுகளுக்கு செல்லும் முயற்சிகள் பலவித பிரச்சனைகளை தடை நிற்குங்க. ஏற்கனவே வெளிநாடுகளில் விசேஷ கல்வி பயின்றுவர் மாணவ மாணவிகளுக்கு தங்களுடைய ப்ராஜெக்ட்களை குறிப்பிட்ட காலத்தில் முடிக்க இயலாமல் போகுங்க. அப்படியே இருந்தாலும் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மீனராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துடன் தொடர்புள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. பாடுபடும் அளவிற்கு விளைச்சல் இருக்காது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் பல மடங்கு அதிகரிக்குங்க. ஆரோக்கிய குறைவினால் ஆடு மாடுகளுக்கு வைத்திய செலவுகள் ஏற்படக்கூடும். அதே போல மீனராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியுடைய ஆரம்ப பிடியில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குளியறையில் கால் பதிக்கும் போது எச்சரிக்கையாக இருங்க. வலிக்கு விழுந்து அடிபடுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனம் மிக மிக அவசியங்க. இருசக்கர வாகனம் ஓட்டும் போது நிதானம் மிக மிக நல்லது. கூடுமான வரையில் இரவு நேரத்தில் தனியாக செல்வதை தவிர்த்துக்கோங்க. விலை உயர்ந்த ஆபரணங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. களவு போக வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவரை தவிர மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. மேலும் மேலே குறிப்பிட்டபடி ஏழரை சனி காலம் தற்போது நடைபெற்று வருது. இத்தகைய கிரக நிலைகள் சற்று விபத்துகள் ஏற்படக்கூடும் என கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் விழிப்புடன் நிதானத்துடன் நடப்பது அவசியங்க. மேலும் குறிப்பாக இரவு நேரங்களில் தனியே செல்வது கூடாதுங்க. ராகு சனி ஆகிய கிரகங்கள் இரவில் பலம் அதிகங்க. அதனால் தான் இவை அனுகூலமற்று சஞ்சரிக்கும் போது இரவு நேரத்தில் நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன், 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனையால குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடைபெற இருக்குது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல வியாபாரம் போன்றவை முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லுங்க. இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற இருக்கீங்க. பயணங்கள் பலன் தருங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குது. வாடகை கட்டடத்தில் நடைபெற்று வரும் தொழிலை சொந்த கட்டடத்திற்கு மாற்றலாமா என்று சிந்திப்பீங்க. முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்கு. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நாகமங்கலம், காளகஸ்தி திருத்தல தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.